பட்டர் பீன்ஸு இது போல் தான் இருக்கும், முத்து முத்தாக பந்து பந்தாக இருக்கும். இது கிடைக்கும் காலங்களில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னாலும் உலர்ந்த விதைகள் இருக்குது, அதை 10 மணி நேரம் ஊற வச்சு நாம் ரெடி பண்ணிக்கலாம். இதில் குறைஞ்ச கிளைசமிக் இன்டெக்ஸ் இருக்கிறதுனால நீரிழிவு கட்டுப்படுது. நாள்பட்ட நோயை இது தீர்க்கக்கூடியதாக இருக்குது. ஹெச்டிஎல்ங்கிறத நல்ல கொழுப்பு இருக்குது, அதனால் ரத்தத்தை நல்லா பியூரிஃபை பண்ணுது. இதய இரத்த நாளத்தை பாதுகாக்குது. புரோட்டீனும் நார்சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடை கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது, ப்ரெஷரும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. புற்றுநோய் செல்களை தவிர்க்கக்கூடியதாக இருக்குது. புற்றுநோய் வந்தவங்களுக்கும் அந்த செல் பெருசாகாமல் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்குதுங்கிற அற்புத பல மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த பட்டர் பீன்ஸில் ஒரு கிரேவி செய்யலாம் சப்பாத்திக்கு. இதையே நம்ம சாதத்துக்கும் கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான ருசியாக இருக்கும். சிலருக்கு இது அலர்ஜியாக இருக்கும் பட்சத்தில் வயிற்று வலி வந்ததுன்னா இது உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு அர்த்தம். இது 100 பேர்த்துக்கு ஒருத்தருக்கு தான் இது போல் இருக்கும். அரை கப் மட்டும் நம்ம பட்டர் பீன்ஸ் எடுத்துக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஜாரில் போட்டுக்கிறோம். ஒரு 15 முந்திரி பருப்பு உடைச்சது, சோம்பு, 2 கிராம்பு, சுருள் பட்டை லேசாக தான் இருக்கும் வெயிட்டு. இது 4 பேடிகை மிளகாய் போட்டுக்கிறேன். நீங்கள் பொடி இருந்தால் அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா நைஸ் விழுதாக அரைச்சிக்கலாம். 4 பல் பூண்டு, அரை இன்ச்சு இஞ்சியை தட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா தாராளமாக 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். ஒரு பே லீஃப் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் இந்த அளவு, அதாவது வெங்காயம் பொடுசாக நறுக்குனதும் தக்காளி பொடுசாக நறுக்குனதும் ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். நல்லா 40% வெங்காயம் வதங்கிருச்சு கண்ணாடி பதத்துக்கு. 2 பச்சை மிளகாய் கீறினது, 5-6 கருவேப்பிள்ளை இலை, இதையும் போட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கும் போது நல்லா கண்ணாடி பதத்தை வெங்காயம் தாண்டுது. இப்போ இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுது. அது ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் அளவு அதே 1 கப் போட்டுக்கிறோம். கல் உப்பு போடுறோம். அதாவது நம்ம அந்த கிரேவிக்கு தகுந்த எல்லா உப்பையுமே இதில் போட்டுடலாம் இப்போயே. மஞ்சப்பொடி 2 பெரட்டு பெரட்டினோன்னா மஞ்சப்பொடி, வரமிளகாய் பொடி 2 ஸ்பூன்னா மல்லிப்பொடியும் 2 ஸ்பூன். இதுதான் அளவு எந்த கிரேவிக்குமே. நல்லா கிளறி கொடுக்குறோம். கொஞ்சம் மாய்ச்சர் இருக்குது. அப்படியே சிம்மில் ஒரு 3 நிமிடம் போட்டுருவோம். எல்லாமே நல்லா லைட்டாக எண்ணெய் பிரியறது போல் இப்படி வர வரன்னு வந்துடணும்.
இப்போ நம்ம அரை கப் பட்டர் பீன்ஸை போடுவோம். நீங்கள் உலர்ந்த கொட்டைகளாக இருந்தால் 10 மணி நேரம் ஊற வச்சதையும் இப்போ போட்டுடலாம். இது நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் தான் நமக்கு கிடைக்கும். அரைச்ச விழுதை போட்டுக்கிறோம். தேவையான அளவு தண்ணி போடும்போது ரசத்தை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது போல் கன்சிஸ்டன்சி, தயிரை கடைஞ்சாக இருக்கும் இல்லையா, இது போல் நல்லா 40% ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துடுறோம். அருமையான பதத்தில் இருக்கும். சப்பாத்திக்கும் சாதத்துக்குமே நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் மல்லி இலைகளும் போட்டு நல்லா கிளறி கொடுக்குறோம். உங்களுக்கு கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சுடுதண்ணி கலந்துக்கலாம். அந்த கொட்டையை உடச்சி பார்த்தீங்கன்னா மாவு போல் பட்டர் போலவே இருக்கும். அதனால தான் பட்டர் பீன்ஸு அப்படின்னு சொல்கிறது. அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.